அப்பாடா, இப்போதான் ரவுடி எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கு. உனக்கு நல்லபடியாக குணமாயிடுச்சு. ஆனாலும் ரவுடி என்னை மன்னிச்சிடு, என்னால் தானே உனக்கு இந்த அடிபட்டிருக்கு. சாரி ரவுடி, நான் மட்டும் வராமல் இருந்திருந்தேன்னா உனக்கு அந்த பாம்பு வந்திருக்காது, உன்னை இது பண்ணியிருக்காது. நீ கவனமாக பூவை பறிச்சுட்டு கம்முன்னு போயிட்டு இருப்ப. எல்லாரையும் பயம்புறுத்திட்டு எப்படி தூங்குறா பாரு ரவுடி ரவுடி ரவுடி. <laughs> சரி சரி, நல்லா தூங்கட்டும் ரவுடி, நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். <laughs> Rowdy rowdy. யார்ப்பா நீ? ஐயோ, யார் இவருன்னு தெரியலையே. கேட்குறல்லப்பா, பதில் சொல்லு, யார்ப்பா நீனு? அது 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 வந்து அங்கிள், நானு நானு
ஆ அண்ணா வந்துட்டீங்களாண்ணா?
ம் ஆமாம் கௌதம். ஆமாம், இவர் யாருப்பா?
இவனா? இவன் என் மச்சானா, அமிர்தாவோட தம்பினா. நீங்க பார்த்தது இல்லை பாத்தீங்களா, அதான்.
ஓ மச்சானா கௌதம், சரி சரி.
அது ஒன்றும் இல்லைண்ணா, சாந்தி அக்கா மற்றவங்கலாம் வந்து டீனா காஃபினா குடிச்சிட்டு வரேன்னு போயிட்டு இருந்தாங்க. சரி, நாங்கள் ரெண்டு பேர் தான் இங்கே உட்காந்துட்டு அனன்யாவை பார்த்துட்டு இருந்தோம். எனக்கு அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் வந்துருச்சு. சரி அதான் நீ கார்த்தி பார்த்துக்க, நான் போய் ஃபோன் பேசிட்டு வரேன்னு சொன்னேன், சொல்லிட்டு போயிட்டு இருந்தேண்ணா.
ஓ சரிப்பா சரிப்பா. அதான் அந்த தம்பிக்கிட்ட கேட்டேன், ஆனால் தம்பி ஒன்றும் சொல்லலையா, அதான் என்னன்னு பார்த்தேன்.
அதுவாண்ணா, அது ஒன்றும் இல்லைண்ணா, அவன் கொஞ்சம் கூச்ச சுபாவண்ணா. நீங்கள் திடீர்னு வந்து நீங்கள் யாருன்னு அவனுக்கு தெரியல, அவன் யாருன்னு உங்களுக்கு தெரியல, அதான் வேற ஒன்றும் இல்லைண்ணா. சரிங்கண்ணா. அது இன்னொன்று தெரியுங்களா உங்களுக்கு, நம்ம அனன்யாவுக்கு பாம்பு கடிச்சதுமே இவன் தானே தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணது.
அப்படியாப்பா தம்பி, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. நீ மட்டும் இல்லைன்னா என் பொண்ணு இந்நேரத்துக்கு நான் ஐயோ என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலப்பா. ஐயோ அங்கிள், என்னால் கும்பிடாதீங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்கள் முதல்ல கையை இறக்குங்க அங்கிள்.
இல்லைப்பா தம்பி, ஏதோ நாங்கள் ஏதோ போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம் தான் நீ இந்த ஜென்மத்தில் உன் ரூபத்தில் வந்து என் பொண்ணை காப்பாற்றிருக்கு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை அங்கிள், நீங்கள் கவலைப்படாதீங்க, அனன்யாக்கு எதுவும் ஆகாது. சரி விடுங்க, நீங்கள் வருத்தப்படாதீங்க அங்கிள்.
சரிப்பா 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 கௌதம், நீங்கள் கிளம்புறதுனா கிளம்புங்க. நான் அனன்யாவை நான் கூட்டிகிட்டு போய்க்கிறேன்ப்பா. சாயங்காலம் தான் டிஸ்சார்ஜ்னு சொல்லியிருக்காங்களாமே, நான் கூட்டிகிட்டு போயிடுறேன்ப்பா.
மாமா மாமா.
என்னடா காது கிட்ட வந்து குசு குசுன்னு இருக்க, என்ன வேணும்?
இல்லை மாமா, எப்படியாவது அவர்கிட்ட சொல்லுங்களேன், அனன்யாவை நம்ம காரில் நம்மளே கூட்டிகிட்டு போகலாம். ப்ளீஸ் ப்ளீஸ் மாமா, சொல்லுங்க மாமா.
ஏய், நான் எப்படா சொல்ல முடியும்? அவரு அவங்களோட அப்பா, அவர்கிட்ட போயிட்டு நாங்க கூட்டிட்டு போறோம், நீங்க வர வேணாம் நான் சொல்ல முடியும்?
ப்ளீஸ் மாமா, உங்களால் முடியும் மாமா, ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லுங்க மாமா, எனக்காக ப்ளீஸ் மாமா.
மாமாவை கரெக்டா மாமா வேலை பார்க்க வைக்கிறடா டேய்.
ப்ளீஸ் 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 எனக்காக சொல்லுங்க மாமா, ப்ளீஸ் ப்ளீஸ்.
சொல்லி தொலைகிறேன், வெயிட் பண்ணு. அண்ணா, நீங்க எப்படி கூட்டிட்டு போவீங்கன்னா? நீங்க டூ வீலர்ல தானே வந்திருக்கீங்க?
ம் ஆமாம் கௌதம். இல்லை, நான் டூ வீலரில் வந்தா என்ன, சாந்தியும் அனன்யாவையும் ஆட்டோவில் அனுப்பிடுவேன், நான் பின்னாடி டூ வீலரில் வந்துப்பேன்ப்பா.
இல்லைண்ணா இல்லைண்ணா, அது கம்ஃபர்டபுளா இருக்குமா? அவளே இப்பதான் கொஞ்சம் சரியா இருக்கா. நான் ஒன்றும் வேணாண்ணா, நீங்க டூ வீலர்லேயே வாங்க, நாங்க கார்ல இட்டுன்னு வரோண்ணா. அவளும் கொஞ்சம் அழுங்காம குலுங்காம வருவா இல்லையா?
ம் ஆமாப்பா, நீ சொல்கிறதும் கரெக்டு தான். சரிப்பா, அப்போ கார்லேயே கூட்டிகிட்டு போயிடலாம். நான் முன்னாடி வண்டியில் போகிறேன், நீங்களாம் பின்னாடி காரில் வந்துடுங்க. ரொம்ப ரொம்ப thanks மாமா.
டேய், இந்த thanks இப்போ நீ யாருக்கு சொல்ற? இந்த மாமாக்கு சொல்றியா இல்ல ஆப்போசிட்ல இருக்க மாமாக்கு சொல்றியா?
போங்க மாமா, உங்களுக்கு எப்பவுமே ரொம்ப குறும்பு தான். புச்சுக்கு புச்சுக்கு புச்சுக்கு.
புச்சுக்கு புச்சுக்கா. டேய் சரியில்லடா, வர வர சத்யராஜ் மாதிரி ஆயிட்டு போயிட்டு இருக்க.
அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, சும்மா விளையாட்டுக்கு ஃபன்னு ஃபன்னு.
நீ பண்ணு பண்ணுன்ற நீ பண்ணு, இது எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கே தெரியலையே.
சரிப்பா கௌதம், நம்மளாம் வெளியில போலாமாப்பா?
ஆ ஆமா, நான் வாங்க, நம்மளால வெளில போலாம். அவ அனன்யா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், வாங்க.
ம் ஆமாம் ஆமாம், நீங்களாம் வெளில போங்க, அவள் அனன்யா ரெஸ்ட் எடுக்கணும், நான் பார்த்துக்கிறேன்.
டேய் வெளியிலன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் வெளியில போகணும், உன்னை மட்டும் விட்டுட்டு வருவாங்களா? வாடா, உன் அளப்பறைக்கு ஒரு அளவே இல்லாம போயிட்டு இருக்கு.
சரி சரி மாமா, சும்மா சொன்னேன் மாமா, வாங்க போகலாம் வாங்க போகலாம்.
சரிண்ணா, நீங்க இங்க உட்காந்துட்டு இருங்க, நான் போயிட்டு அவங்க டிஸ்சார்ஜ் மாதிரி வாங்கிட்டு கார் ரெடி பண்ணிடுறேன். அப்புறமா நீங்க அனன்யா கூட்டிட்டு வெளியில வாங்க, சரிங்களா?
ஆ சரிப்பா கௌதம். இது சாந்தி எங்கப்பா போனா?
ஆ சொல்ல வந்துட்டேன், நான் அவங்க அப்பவே கால் பண்ணாங்க, நான் மேலே வரேன்னு சொன்னாங்க. இல்ல இல்ல நான் தான் வேண்டாம், நீங்க கீழவே இருங்க, இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அனன்யாவை கூட்டிட்டு வெளில வந்துருவோம் நாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதனால கீழே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும்.
ஆ சரிப்பா சரிப்பா கௌதம், அப்போ அனன்யாவை கூட்டிகிட்டு நம்ம ஒரே மட்டும் கீழே இறங்கிடுவோம். ம் அது சரி, மொத்த வாண்டும் இந்த காருக்குள்ளே தான் இருக்குது. இவகிட்ட எதனா பேசணும்னு நினச்சா கூட முடியாது போல. சரி ஓகே, இன்னொரு நாள் பேச வேண்டியது தான்.
அண்ணா கார்த்திக் அண்ணா.
ம் சொல்லு ஆகாஷ்.
என்னண்ணா இவ்வளோ ஸ்லோவா ஓட்டிட்டு போறீங்க? கொஞ்சம் ஃபாஸ்டா ஓட்டலாம்லண்ணா.
ஃபாஸ்ட்டாக தானே ஓட்டிடுவோம். சரி சரி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாரு எப்படி ஃபாஸ்ட்டாக போகிறேன்னு மட்டும் பாரு.
ம் அதுண்ணா, ஓட்டுங்க ஓட்டுங்க. என்னம்மா அமிர்தா, என்ன கார்த்தி தம்பி ஆளே காணோம், இந்த பிள்ளைங்களை கூட்டிட்டு வராரு, என்ன பண்றாருன்னு தெரியலையேம்மா. எக்கோ ஒரே டிராஃபிக்லக்கா, நம்ம வரும்போது டிராஃபிக்காக தானேக்கா இருந்தது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வந்துருவோம். இப்போ பரவாயில்லையாம்மா சாந்தி அனன்யாக்கு? ம் ஆமாங்க்கா, இப்போ கொஞ்சம் பரவாயில்லக்கா, கொஞ்சம் நல்லா தான் இருக்கா பிள்ளை. சரி நாளைக்கு ஒரு நாள் லீவை போட்டு விட்டுட்டு அவளுக்கு நாளன்னைக்கு போல தான்க்கா ஸ்கூலுக்கு அனுப்பி விடணும்.
ஏய் சாந்தி, புள்ள வந்துட்டா பாரு.
ஆ வந்துட்டாளாங்க, சரிங்க சரிங்க. சாந்தி சொல்லுங்கக்கா. பிள்ளை வந்ததும் அவளை எதுவும் கேள்வி கீழ்வி கேட்டு அவளை நச்சரிச்சிடாத, சரியா? அவளை திட்டிக்கிட்டு வச்சிடாத. பிள்ளைய கூட்டின்னு போய் உள்ள போய் படுக்க வை, அவள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், நல்லா தூங்கட்டும், அவளுக்கு சாப்பிட நல்லா கொடு. ஆ சரிங்கக்கா சரிங்கக்கா, நான் எதுவும் கேட்கலைங்கக்கா. ம் ஆமாங்க்கா. சரிம்மா சரிம்மா, நான் அவளை எதுவும் கேட்கல, சரியா? ம் சரிங்கக்கா. அனன்யா வந்தோடனே நாங்கள் வீட்டில் விட்டுட்டு நாங்கள் கிளம்புறோம்க்கா. நான் காலையில் போல் வந்து பார்க்குறேன்க்கா அவளை, சரிங்களா? வாங்க வாங்கம்மா. வாப்பா தம்பி, வாப்பா கௌதம். அனன்யா இப்போ எப்படிம்மா இருக்கு உடம்புக்கு, பரவாயில்லையா? ம் ஆமா தே, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல தே. ஆனால் கொஞ்சம் உடம்பு மட்டும் அங்கங்கே வலிக்குது லைட்டா, அவ்வளோதான் தே. சரி சரிம்மா, அதெல்லாம் சரியாயிடும்னா. நீ இப்போ போய் நல்லா படுத்து ரெஸ்ட் எடு. அதே மாதிரி அம்மா என்னெல்லாம் கொடுக்குறாங்களோ நல்லா சாப்பிடு, சரியா? சாப்பிட்டாதான் அந்த உடம்பு வலியெல்லாம் போகும், சரியா? ம் சரிங்க தே. சரி சரிம்மா, போயிட்டு போய் இப்படியே பிள்ளைய வெளியில வச்சிருக்க கூடாது, காற்று உசு உசுன்னு அடிக்குது. வாங்க எல்லாம் உள்ள போவோம் ஃபர்ஸ்ட்.
டேய் கார்த்திக் நில்லு.
ம் சொல்லுங்க மாமா.
நீ எங்கடா முன்ன போற?
ஐயோ மாமா, நீங்க கேட்கலையா? இப்போதானே ஆன்ட்டி எல்லாரையும் உள்ள வாங்கன்னு கூப்பிட்டு போனாங்க.
அடேய் இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்ல? அவங்கெல்லாம் லேடிஸ்ரா உள்ள போயிருக்காங்க, வாடா நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்.
என்ன மாமா நீங்க அப்படி பார்த்தா அண்ணன் அவங்க அப்பா கூட தானே உள்ள போனாரு.
நீ சரியில்லடா மவனே, நீ சரியில்லை. உங்க அக்கா அமிர்தா வந்தோடனே ஃபர்ஸ்ட் என் வேலையை போட்டு கொடுக்குற வேலை தான்.
என்னம்மாம்மா இப்படி சொல்லிட்டீங்க? உங்களை தான் மலை போல நம்பி இருக்கேன், நீங்களே இப்படி போட்டு கொடுக்குறேன்னு சொல்றீங்களே, நியாயமா?
சரி சரிடா, உடனே உங்க அக்கா மாதிரி அப்படியே ஐஸ் வச்சிடாத. வா வா உள்ள போவோம்.
அது வாங்க மாமா, உள்ள போ உள்ள போ.
இவன் போற போக்க பார்த்தா என்னமோ ராங் ரூட்ல போற மாதிரியே இருக்கே. நமக்கு பக்கு பக்குன்னு அடிச்சுக்குது. நடப்பதெல்லாம் ஆண்டவன் செயல், யாருக்கு தெரியும். போவோம் நம்மளும் உள்ள.
அட குரங்கு எங்க ஏறி உட்காந்துட்டு இருக்கா பாரு. அட ரவுடி பயபுலியே.
ஐயா குமரேசா, புள்ளைய பாத்துக்க. சாந்தியும் புள்ளையும் எதையும் கத்திக்கிட்டு இருக்காத, புரியுதா?
சரிங்கக்கா சரிங்கக்கா, நான் ஏன்க்கா கத்த போறேன்?
நாங்க அப்படியே கிளம்புன உடனே நீ சாந்தியும் புள்ளையும் எதனா கத்துனேன்னு தெரிஞ்சுது நான் திரும்பி வந்துருவேன், பாத்துக்க.
இல்லக்கா இல்லக்கா, நான் ஏன்க்கா கத்த போறேன்? நானே பிள்ளைகளை திட்டினது கிடையாது, ஒரு வார்த்தை அதட்டி பேசுனது கிடையாது, அடிச்சது கிடையாது. எல்லாம் சாந்தி கையில தான் இருக்கு.
என்னங்க என்ன போட்டு கொடுக்குறீங்க?
ஒன்னும் இல்லை சாந்தி, சும்மா உள்ளலாய்க்கு. சரிம்மா சாந்தி, நீ போயிட்டு எல்லாருக்கும் காஃபி கொண்டு வா. ஆமா, இந்த பிள்ளைகளாம் எங்க? சுமதி எங்க? வனிதா எங்க? எல்லாம் இவங்கெல்லாம் எங்கம்மா?
சுமதிக்கு வீட்டுல வேலை இருக்குன்னு சொன்னாங்க, அதனால சுமதி வீட்டுக்கு கிளம்பிட்டா. வனிதாவும் சுமதி கூட தான் போயிருக்காங்க. வந்துருவாங்க வந்துருவாங்க, ரெண்டு பேரும் இப்ப வந்துருவாங்க. அனன்யா வந்தோடனே நான் வந்து பாக்குறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த பிள்ளைங்களும் அப்படியே வந்துட்டாங்க உள்ள. எல்லாம் பின்னாடி பக்கம் தான் உட்காந்து விளையாடிட்டு இருக்குங்க. சரி சரி இருங்க, நான் போய் எல்லாருக்கும் காஃபி எடுத்துட்டு வந்துடுறேன். சாந்தி அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, நாங்கள் கிளம்புறோம், நேரம் ஆயிடுச்சு எங்களுக்கும். சரியா? இந்த பிள்ளை வரணுன்றதுக்காக தான் இவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தோம்மா. வந்துட்டா பார்த்துக்க பத்திரமா. அப்புறம் இன்னொரு விஷயம் மட்டும் சொல்ல மறந்துட்டேம்மா. என்னங்கக்கா? நாளைக்கு அமிர்தா வீட்டிலேருந்து எல்லாரும் வராங்கம்மா. அமிர்தாவுக்கு நாளைக்கு தாலி பிரிச்சு கோக்குறோம். அது முன்னாடியே சொல்ல வேண்டியதுதான், இந்த பிரச்சனையில நான் மறந்துட்டேம்மா, மன்னிச்சிடுமா. அதில் என்னக்கா இருக்கு, விடுங்க விடுங்க. நாளைக்காக எத்தனை மணிக்கா வராங்க? நாளைக்கு காலையிலே வந்துருவாங்கம்மா, விடிய காலையிலுமே எல்லாருமே வந்துருவாங்க. நாளைக்கு சாயங்காலம் போல தான் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பேசியிருக்கோம். ஏன்னா முகூர்த்த நேரம் அப்போ தான் இருக்கு. சரி, அதனால நாளைக்கு சாயங்காலம் போல் பண்ணிடலாம். அப்புறம் நாளைக்கு வேற கார்த்தி தம்பி வேற கிளம்புறாப்புல வீட்டுக்கு. இவங்க அம்மா அவங்க அப்பாவோடவே கார்த்தி தம்பியும் கிளம்பிடுவாப்புல.
இது என்ன நமக்கே தெரியாம நமக்கு ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. நான் எப்ப சொன்னேன் நாளன்னைக்கு ஊருக்கு போறேன்னு? அக்கா அமிர்தா அக்கா.
சொல்லு கார்த்திக்.
இல்லக்கா, நான் நாளன்னைக்கு ஊருக்கு போறேன்றீங்க, என்ன எனக்கு புரியலக்கா.
ஆமாண்டா, நீ தான் சொன்னல 4 நாள் தான் இருப்பேன், ஒன்லி 4 days அவ்வளோதான்க்கா அப்படின்னுல. அதனால தான் பெரியமாவும் பெரியப்பாவும் வராங்க. நாளைக்கு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நாளைக்கு நீ அவங்க கூடவே கிளம்பிடு. அவங்களும் எப்படி தனியாக போவாங்க, அதனால நாளைக்கு நீ அவங்க கூடவே கிளம்பிடு. உனக்கு சேர்த்து தான் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ண போறேன், ஓகேவா?
யோ மாமா,
என்ன கார்த்திக் திடீர்னு யோலாம் சொல்ற?
பின்ன என்னய்யா, நான் எப்பயா ஊருக்கு போறேன்னு சொன்னேன்? ஏன்யா உன் பொண்டாட்டி என்னை இப்படி தாக்கறக்கறா?
டேய் நீ தானடா சொன்ன அக்கா ஜஸ்ட் 4 டேஸ்க்கா, ஜஸ்ட் 4 டேஸ் அப்படி நீ தானடா சொன்ன.
அது அப்போ, இப்போ நான் அப்படி சொல்லலையே. இப்போ என்ன கேட்கணும்ல, என் சஜஷனை கேட்காமலே எனக்கு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணா என்ன அர்த்தம் மாமா?
இப்ப என்னடா பண்ண சொல்ற?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் நாளன்னைக்கு ஊருக்கு போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன்.
ம், சரியில்லை கார்த்திக், நீ சரியில்லை பாத்துக்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது மாமா, சரியோ தப்போ நான் நாளன்னைக்கு ஊருக்கு போக மாட்டேன், அவ்வளோதான். உங்க பொண்டாட்டிக்கிட்ட எதையாவது சொல்லி அது மனசை மாத்துங்க.
என்னங்க என்னாச்சு? என்ன குசு குசுன்னு பேசிக்கிறீங்க ரெண்டு பேரும்?
ம், அது ஒன்றும் இல்லாம தான், நான் வீட்டுக்கு போய் சொல்றேன், சரியா?
யோ மாமா,
இப்ப என்னடா?
இப்பவே சொல்லியோ, இப்பவே சொல்லு, இல்லைன்னா அவன் எனக்கு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிடுவா.
மறுபடியும் என்னங்க அவன் ஏதோ குசு குசுன்னு சொல்றான், என்னன்னு எனக்கு சொல்லுங்க.
ஐயோ, இந்த ரெண்டு பைத்தியத்துங்க நடுவுல மாட்டிக்கிட்டு நான் முழிக்கிற படுற பாடு இருக்கே, என்னால முடியல சாமி. அமிர்தா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அவன் சும்மா மாமா கிட்ட ஏதோ பேசுறான், உனக்கு என்ன? நம்ம வீட்டுக்கு போய் பேசிக்கலாம், சரியா? சரி, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாமா?
ம், ஆமாம்மா அமிர்தா, கிளம்புவோம்மா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, வாங்க போவோம். ம், சரிங்க அத்தை. சரிம்மா சாந்தி, அப்போ நாங்கள் கிளம்புறோன்னு. என்னங்கக்கா இருந்து சாப்பிட்டு கிளம்பிடலாம்லங்கக்கா, ராத்திரி சாப்பாடு முடிச்சிட்டு போகலாம் இல்லைங்களா? அது மதியானம் செஞ்ச பிரியாணியே இருக்குமா, அதுவே போதும்மா. நாளைக்கு வர ஃபங்க்ஷன் பார்த்தியா, நிறைய வேலைகள் இருக்கு, மேலேருந்து எல்லா பொருளெல்லாம் எடுத்து வைக்கணும், சுத்தம் பண்ணணும், அதுக்கே நமக்கு வேலை நிறைய இருக்குமா. நீ கொஞ்சம் நாளைக்கு காலையில போலே வந்துருமா, சரியா? ஆ, அதுக்கு என்னங்கக்கா, கண்டிப்பா கண்டிப்பா வந்துருவேன்க்கா. ஆ சரிம்மா. ஐயா குமரேசா, உனக்கும் தான் சொல்கிறேன், நாளைக்கு சாயங்காலம் ஃபங்க்ஷனு, பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு, சாந்தி எங்கள் வீட்டில் தான் இருப்பா, நீ பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துரு, சரியா?
ம், அது நீங்க சொல்ல வேண்டியதே இல்லை, கவலையே படாதீங்க, நாங்க கண்டிப்பா ஃபங்க்ஷனுக்கு வந்துருவோம்.
ம், அதுப்பா, சரிப்பா, சரிம்மா, கிளம்புறோம்மா. ஆ சரிங்கக்கா. சப்பா அப்பா, இவளுகளுக்கு பாடு எடுத்து பாடு எடுத்து ஏன் பாடு போயிடும் போல இருக்கு. அனன்யா, நீ உள்ள போய் படு போம்மா. இல்லம்மா, நான் கொஞ்ச நேரம் பின்னாடி போய் பசங்களோட விளையாடுறேம்மா. உன் உடம்பு அலண்டுக்காம பாத்துக்க, சரியா? சரி, போய் விளையாடு போ. ம், அதெல்லாம் பாத்துக்கிறேம்மா. சரிம்மா, நான் போறேம்மா. ம். வயிற்றுல கான் கோழி ஒண்ணு கூவுது,
அது பாஸ்ட் புட்டு கடைய பார்த்து ஏங்குது.
வயிற்றுல கான் கோழி ஒண்ணு கூவுது,
அது பாஸ்ட் புட்டு கடைய பார்த்து ஏங்குது.
ரத்னா கேஃப் மசால் தோசை கேக்குது,
அது ரவா லட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்குது. ஏ மஜ்னு மஜ்னு மஜ்னு,
ஓ மஜ்னு மஜ்னு மஜ்னுடா,
இந்த லைலாவோட மஜ்னுடா,
இந்த லைலாவோட மஜ்னுடா,
இவ காதல் போரில் கஜினிடா,
இவன் சின்ன ரஜினிடா.
வயிற்றுல தான் கோழி ஒண்ணு கூவுதே. அடச்சி நிறுத்துங்க. யாவா என்னம்மா தங்கச்சி, நீயும் பாட்டு பாடி ஆட போறியாமா? இருடா அண்ணா, அம்மா கிட்ட சொன்னா வச்சுக்கோ, விளக்கமாறு எடுத்துட்டு வருவா. அப்ப கொஞ்ச நேரத்துல நீ பாட போறியா இல்ல ஓட போறியான்னு தெரியும்.